ஆதியும் அந்தம் சிவனே, நீதியும் நேர்மையும் சிவனே, வேதமும் நாதமும் சிவனே, ஞானமும் கானமும் சிவனே, வானமும் பூமியும் சிவனே, நீரும் நெருப்பும் சிவனே, காற்றும் மழையும் சிவனே, போற்றும் தெய்வம் சிவனே.
அருள்மிகு வாரகீஸ்வரர் திருக்கோவில், தாமல், காஞ்சிபுரம் மாவட்டம். தமிழ்நாட்டின் காஞ்சிபுரம் மாவட்டத்தில் உள்ள தாமல் கிராமத்தில் அமைந்துள்ள வாரகீஸ்வரர் கோவில் சிவபெருமானுக்காக அர்ப்பணிக்கப்பட்ட குறிப்பிடத்தக்க பழமையான கோவிலாகும். காஞ்சிபுரத்தின் நுழைவாயிலுக்கு பிறகு பெங்களூர் நெடுஞ்சாலையில் தாமல் கிராமம் அமைந்துள்ளது. இந்த கிராமத்தில் அமைந்துள்ள கோவில் பக்தர்களின் முக்கியமான யாத்திரை தலமாகும். வாரகீஸ்வரர் கோவில் சுமார் 1000 ஆண்டுகள் பழமையானது என்று நம்பப்படுகிறது மற்றும் விஷ்ணு சிவபெருமானுடன் தொடர்புடைய வளமான வரலாறு இதற்கு உள்ளது. புராணத்தின்படி விஷ்ணுவின் வராக அவதாரத்திற்கு பிறகு அவர் வைகுண்டம் திரும்பவில்லை. தேவர்கள் சிவபெருமானின் உதவியை நாடினர். சிவபெருமான் ஒரு வேட்டைக்காரன் வடிவில் வந்து வராக அவதாரம் எடுத்த திருமாலை சமாதானப்படுத்தினார். இந்த நிகழ்வு தாமலில் நடந்தது. சான்றாக கோவிலில் உள்ள சிவலிங்கம் சங்கு மற்றும் சக்கர சின்னங்களை கொண்டுள்ளது. இது விஷ்ணு பகவான் வராகமாக இருப்பதை குறிக்கிறது. இந்த கோவிலின் முதன்மை கடவுள் வாரகீஸ்வரர். இங்கு வராக என்றால் பன்றி, ஈஸ்வரர் என்பது சிவனை குறிக்கிறது. இக்கோவில் வராகேஸ்வரர் அவதாரம் எடுத்த சிவபெருமானுக்கு அர்ப்பணிக்கப்பட்டுள்ளது. வராகேஸ்வரரின் மனைவி சொர்ணாம்பிகை என்று அழைக்கப்படுகிறார். சிவனின் மற்றொரு வடிவமான சரபேஸ்வரரும் கோவிலில் அமைந்திருக்கிறார். கோவிலின் கட்டிடக்கலை சோழ, பல்லவ மற்றும் விஜயநகர வம்சங்களின் கூறுகளை காட்டுகிறது. கோவில் வளைவு கற்களால் கட்டப்பட்டுள்ளது மற்றும் கங்கை, யமுனா தேவியின் சிற்பங்களை கொண்டுள்ளது. இக்கோவிலில் விநாயகர் மற்றும் முருகனுக்கு தனி சன்னதிகள் அமைந்துள்ளன. தமிழ் மாதமான மாசியில் வரும் ரத சப்தமி நாளில் சிவலிங்கத்தின் மீது சூரிய கதிர்கள் வீழ்வது கோவிலின் குறிப்பிடத்தக்க அம்சங்களில் ஒன்றாகும். கோவிலின் உள் மற்றும் வெளிப்புற வராண்டாவின் தூண்களில் பைரவ சிற்பங்களும் அவற்றின் விசுவாசமான நாய்களுடனும் அமைந்துள்ளன. இக்கோவிலில் மகா சிவராத்திரி, பிரதோஷம் மற்றும் வாரகீஸ்வரரை வழிபடும் சிறப்பு நிகழ்வுகள் உட்பட பல்வேறு திருவிழாக்கள் மற்றும் சடங்குகள் நடத்தப்படுகின்றன. ரத சப்தமி நாளில் சூரிய ஒளி நேரடியாக கோவிலில் உள்ள சிவலிங்கத்தின் மீது விழுகிறது. இது ஒரு தனித்துவமான மற்றும் மங்களகரமான நிகழ்வை உருவாக்குகிறது. வாரகீஸ்வரர் கோவில் மிகவும் மதம் மற்றும் வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த இடமாகும். மேலும் இது இப்பகுதியின் வளமான கலாச்சார மற்றும் பாரம்பரியத்திற்கு சான்றாக உள்ளது. பக்தர்கள் ஆசீர்வாதங்களை பெறவும் சடங்குகளை செய்யவும் இந்த பழமையான ஆலயத்துடன் தொடர்புடைய தனித்துவமான நிகழ்வுகளை காணவும் கோயிலுக்கு வருகின்றார்கள். 1000 ஆண்டுகள் பழமையானது. இந்த ஆலயம் இந்து சமய அறநிலைத்துறையால் நிர்வகிக்கப்படுகிறது. அருகிலுள்ள பேருந்து நிலையம் தாமல், அருகில் உள்ள ரயில் நிலையம் காஞ்சிபுரம், அருகில் உள்ள விமான நிலையம் சென்னை. அன்பர்களே, அனைவரும் சென்று இறையருள் வேண்டி மனமுருக வேண்டுவோம். நல்லதே நடக்கும், நன்மையே விளையும். ஓம் நமச்சிவாய.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க.